அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்கேங்க அண்ணா. அண்ணா, வன்னியர் சங்க மாநாடு எப்படி போயிட்டு இருக்குது? ஏதாச்சும் அப்டேட் கிடைக்குங்களா?
வன்னியர் சங்க மாநாடு வந்து ஐயா வந்து ஒரு இடம் தேர்வு செஞ்சிருந்தாங்க. அப்புறம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு இடம் தேர்வு செஞ்சிருந்தாங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்துக்குமே வந்து சௌரியமா இருக்கிற மாதிரி நேற்றைய தினம் திருவிடந்தைய பகுதியில இருக்கக்கூடிய ஒரு இடத்தை முக்கியமா பார்த்து தலைவர்கள் எல்லாமே இந்த இடத்துல என்னென்ன தேவை இருக்கும், எப்படிலாம் நம்ம அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி திருவிடந்தை இடத்தை வந்து ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அந்த திருவிடந்தை இடத்துல வந்து பார்க்கிங்கா இருக்கட்டும், அந்த ஸ்டேஜ் வடிவமைக்கிறதா இருக்கட்டும், லட்சக்கணக்கான பேர் வந்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது.
சரிங்க.
இந்த கூட்ட நெருக்கடியோ வாகனம் நிறுத்துற இடத்துல பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. இரண்டு இடங்கள், அதாவது ஃபர்ஸ்ட் அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு தனியாருக்கும் அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடம். அது வந்து நம்மளுடைய கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள் தமிழக அரசுகள்கிட்ட வேண்டுகோள் விடுத்து அந்த இடத்துக்கான பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. தனியார்ட்டி வாங்கிட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஆளவந்தா நாயக்கர் இருக்கிறார் இல்லைங்களா, அவருடைய இடம் தான் அங்க இருக்குது.
ஆமாங்க.
சோ அதை வந்து நாம பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸுக்கு வாகனம் நிறுத்துறதுக்கு பயன்படுத்துறாங்க. சுமார் ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஒரு எட்டாயிரம் வரைக்கும் வாகனம் நிறுத்தக்கூடிய இடங்களா மூன்று முதல் நான்கு இடங்கள் தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இருபது முப்பதாயிரம் வண்டி வந்தாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த இடத்த பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
அவங்களுக்கு வாகன நெரிசல் எதுவுமே இருக்காது.
சரிங்க.
அடுத்தது மேடை அப்படிங்கிறது முற்றிலுமா மாறுபட்ட ஒரு தருணத்துல நம்ம பார்க்கலாம். ஒரு த்ரீ டி எவாலுவேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. பெருசா எதுவுமே இருக்காது, ஆனா எல்லாமே விஷுவலைஸ்டா இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சோ அது போல இந்த முறை என்ன பண்றாங்கன்னாக்க ஆஹ் த்ரீ டிஸா ஃபுல் வந்து டபுள் இந்த சைடா இருக்கட்டும், இந்தாண்ட டபுள் சைடு எல்லா இடத்துலயுமே த்ரீ டி ஸ்கிரீன் போட போறாங்க. இந்த த்ரீ டி ஸ்கிரீன்ல வந்து வன்னியர்களுடைய வரலாறு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டங்கள், அடுத்தடுத்து நாம என்ன செய்ய போறோம், பாமகவினுடைய ஆட்சி அதிகாரம் என்பது தமிழகத்துல நிலவினால் எப்படி இருக்கும் என்பது போன்ற விடயங்களை மக்கள்கிட்ட நம்ம எவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறோம், வாய் வழியா சொல்லிட்டு இருக்கிறோம். இருப்பினும் மக்கள் வந்து ஆஹ் ஒரு ஸ்கிரீன் மூலியமா அதை நேச்சுரா பார்க்கக்குள்ள இன்னும் மாற்றங்கள் வரும், மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வரும்னு சொல்லிட்டு சோ அந்த ஸ்கிரீனுமே பண்றாங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரீ டில வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு வந்திருக்க தகவல் என்னன்னா, மாநாட்டின் பாதுகாப்பு படை அப்படின்ற ஒரு படையை உருவாக்குறாங்க.
ஓகேங்க.
இதுல குறிப்பிட்டு ஒரு ஆயிரம் இளைஞர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆயிரம் இளைஞர்கள்ல தொள்ளாயிரம் இளைஞர்களுக்கு T shirt, black colour pant, black colour shoe ஸ்பெசிஃபையா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அளவு எடுத்தே தராங்க. ஏன்னா மத்த மாதிரி ஒரு இதா அப்படி காமெடியா போயிடக்கூடாது, இந்த யூனிஃபார்ம் எல்லாம் பார்த்துட்டு இருக்குன்றதுனால அவங்க எல்லாருக்குமே அளவு எடுத்து பேண்ட் உட்பட ஷூ உட்பட அவங்களுக்கு என்ன சைஸோ பர்ஃபெக்டா போடுறாங்க. மீதி இருக்கக்கூடிய நூறு இளைஞர்கள் சஃபாரி ட்ரெஸ் கொடுக்க போறாங்க. சஃபாரி ட்ரெஸ் கொடுத்து ஒரு விஐபியோடைய எஸ்கார்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மாநாட்டினுடைய மேடையை சுற்றி நூறு பேர், யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாம அவங்க வந்து அந்த மாநாட்டை மாநாட்டினுடைய மேடை திடலை நோக்கி அமர்வதற்கும் அந்த எல்இடிஸ் எல்லாம் பார்ப்பதற்கும் அந்த நூறு பேர் வந்து பாதுகாப்பு படையினரா ஆஹ் முக்கியமானவங்களா இருக்க போறாங்க.
அவங்களுக்கு
இந்த தொள்ளாயிரம் பேருக்கான பாதுகாப்பு படை ஏன் அப்படின்னாக்க, எந்தெந்த இடத்துலலாம் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதோ, வேண்டும் என்று திட்டமிட்டு யாராவது பிரச்சனை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாமே நூறு நூறு பேரு, ஐம்பது ஐம்பது பேரு, அவங்க எல்லாருக்கிட்டுமே அவங்க கூட கேரவன் இருக்க போகுது. கிட்டத்தட்ட புல்லட் கேமரா என்று சொல்லக்கூடிய மூணு கிலோமீட்டருக்கு அக்யூரேட்டா அடிக்கும் அந்த சிசிடிவி கேமராஸ்.
சரிங்க.
மூணு அந்த மூணு கிலோமீட்டரா இருக்கட்டும், சைடா இருக்கட்டும், த்ரீ சிக்ஸ்டி வியூல ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ண போறதா தகவல் வந்திருக்குது.
ஓகேங்க.
அந்த இளைஞர்கள் கூட கேரவன் இருக்கும், அந்த கேரவன் கிட்ட சிசிடிவிஸ், ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவர்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம, என்ன பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு நடத்துது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு நடத்துறாங்கன்றதுனால யாராவது இதை வந்து திசை திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம். கண்டிப்பா நான் ஏன்னா இதை பத்தி நானும் கேட்கணும்னு நினைச்சேன்.
அந்த வாய்ப்பை வந்து முறியடிக்கணும்.
இல்ல இல்ல. பாதுகாப்பு முறை என்பது ஏன்னா அன்புமணி அவர்களும் சொன்னது வந்து இது ரொம்ப செக்யூரா கொண்டு போனாங்க. அது எப்படி எது மாதிரிலாம் வந்து அவங்க வழி நடத்துறாங்க? நீங்க சொன்னீங்க இது மாதிரி வந்து தொள்ள ஆயிரம் பேர் கிட்ட வந்து இது பண்றாங்க. இதை தாண்டி வேற என்னென்னலாம் வந்து அந்த வழிகளோ வரப்போற வழிகளோ அது மாதிரி ஏதாச்சும் முன்னேற்பாடு ஏதாச்சும் பண்ணிருக்காங்களா? ஏரியானா அந்தந்த ஏரியா.
கம்பல் மெயினா சொல்லியிருக்கிறது என்னன்னா, யாருமே மது அருந்திட்டு வரக்கூடாது, முதல் விஷயம்.
சரிங்கண்ணா.
அடுத்தது, ஒரு வாகனத்துல வராங்க அப்படின்னா மாவட்ட செயலர் தனியா கார்ல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மாவட்ட செயலர், மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாமே அந்த வேன்ல தான் வரணும், அவங்க கூட தான் வரணும்.
சரிங்கண்ணா.
மகளிர் வரக்கூடிய இடத்துல அஹ், மகளிருக்கு வந்து பாதுகாப்பா இளைஞர்கள் வரணும். இன்னொன்னு, அவங்க எங்கேருந்து, அது அவங்களுடைய ஊர்ல இருந்து கிளம்புறதுல இருந்து எந்த இடத்துலலாம் அவங்களுக்கு தெரியும்ல, இந்த இடத்துல இப்படி இருக்குது, ஒரு அசாதாரண சூழல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உடனடியா அவங்களுடைய கேமராவை ஆன் பண்ணி வீடியோ லைவ் ரெக்கார்ட் பண்ணிடணும்.
கண்டிப்பா.
இது ஒண்ணு. அதுக்கு தாண்டி வந்து பல்வேறு இடங்கள்ல சிசிடிவி காட்சி பொருத்த போறாங்க.
ஓகேங்க.
சிசிடிவி வந்து பொருத்தி அதை டைரக்டா ஒரு கண்ட்ரோல் ரூம் மாதிரி, அதாவது பிஎம்கே கண்ட்ரோல் ரூம்னு ஒண்ணு உருவாக்க போறாங்க. ஆஹ் போலீஸ்க்கு இருக்கிற மாதிரி இதை பிஎம்கே கண்ட்ரோல் ரூம்.
ஓகேங்க.
இந்த லைவ்ஸ் எல்லாமே ஒரு கேரவான்ல பெரிய எல்இடி ஸ்கிரீன் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீம் வாட்ச் பண்ண போறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடையூறு வர மாதிரி இருந்தா அந்த டீம் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்து, சார் இந்த இடத்துல அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்ல காவல்துறைக்கு ஒரு உதவியா இருக்கும் இந்த முறை அப்படிங்கிறது.
ஓகேங்க.
அதே போல அங்க எல்லா வசதியுமே செய்ய போறாங்கப்பா. பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், எல்லாமே லைட் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், யாருமே நிக்க போறது இல்ல.
ஓகேங்கண்ணா.
எத்தனை லட்சம் மக்கள் வந்தாலும் அத்தனை பேரும் உட்கார்ற வகையில இது பண்ணிருக்கிறாங்க. அடுத்து உணவு நம்ம சொல்லியே ஆகணும். இப்போவே அங்க இருக்கக்கூடியவர்கள் நான் இத்தனை லட்சம் பேருக்கு உணவு போடுறோம், நாங்க இத்தனை ஆயிரம் பேருக்கு உணவு போடுறோம்னு சொல்லிட்டு பட்டியல் கொடுக்குறாங்களாம். ஒரு நபர், ஒரு சமூகத்தின் மீது பற்று கொண்ட ஒரு நபர் ஒரு லட்சம் பேருக்கு நான் சாப்பாடு அன்னதானம் போட்டுறேன். அதே போல பலரும் வந்து வரவங்க யாரும் கஷ்டப்பட்டு போக கூடாது.
இது வந்து சூறாவளி திருவிழா ஒரு நோக்கம், ஒரு கோயில் திருவிழானா எப்படி பார்ப்போம்னா அது மாதிரி அந்த அளவுக்கு வந்து கொண்டு போறாங்க.
ஆமா, ஏன்னா இப்ப நிறைய லாங்ல இருந்து எல்லாம் வருவாங்க, தூரத்துல இருந்து வருவாங்க இல்லைங்களா? சோ அவங்களுக்கு வந்து சிரமம் ஆயிடக்கூடாது.
ஆமாங்க.
அதனால அன்டைம்ல இப்ப நம்ம மாநாடு நடக்குதுன்னா ஹோட்டல்ஸ்ல கட்டாயம் மூடிடுவாங்க. அதனால அவங்களுக்கு எதுவுமே தண்ணியோ இல்ல சாப்பாடோ எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல அவங்க அன்னதானத்துக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
மாநாட்டுல எப்படி சொல்றதுன்னா எந்த ஒரு தலைவரையும் வந்து குறிப்பிட்டு இகழ்ந்தோ அந்த மாதிரிலாம் பேச போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா ஆட்சி அதிகாரம் அடுத்த கட்ட நகர்வு.
இப்போ பெருசா எதை எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு பின்னணி என்பது பெருசா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிறைய சமூகத்தை சார்ந்த தலைவர்கள்லாம் வராங்கப்பா.
கண்டிப்பாண்ணா. அது மட்டும் இல்லாம இப்போ அண்மையில வந்து கும்பகோணத்துல சமூக நல்லிணக்க மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க. அதையும் விஜய் நடத்தின மாநாடையும் வந்து கம்பேர் பண்ணி பேசினாங்க. ஆனா அதோட வந்து கொஞ்சம் அதோட கொஞ்சம் பெரிய மாநாடு விவசாய மாநாடு வந்து பாமக நடத்துனாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறோட நடத்தின மாநாடோட இது வந்து ரொம்ப பெருசா இருக்குமா, இல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தின வன்னியர் சங்க மாநாடு ரொம்ப பெருசா இருக்குமா, எப்படி நாங்க எதிர்பார்க்கலாம்?
அவசியம் இருக்கும். அதாவது திருவண்ணாமலை மாநாடே வந்து யாரும் எதிர்பார்க்கல இவ்வளவு பெரிய கூட்டம் வருமான்னு.
கண்டிப்பா குறுகிய டைம்.
அது காமனா எல்லாரும் ஆமா சிம்பிளா இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. பட் அதோட ரெஸ்பான்ஸ் மோர் ஓவர் வேற மாதிரி இருந்தது. கும்பகோணத்துல நடந்ததை வந்து விஜய் கூட எப்படி அவங்க கம்பேர் பண்றாங்கன்றது நமக்கு தெரியல. ஏன்னா இது ஒரு சோழ மண்டல மாநாடு. ஆனா அதுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட்டம் வருது. நம்ம ஒண்ணும் பசங்க யாருக்கும் வந்து காசு கொடுத்தோ தண்ணி கொடுத்தோ சாப்பாடு கொடுத்தோம் கூப்பிட்டு கிடையாது, உங்களுக்கே தெரியும்.
ஆமாங்க. எதுவும் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக மாநாடு நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடத்தின மாநாடை விட இது நல்லாவே இருக்கும். ஏன்னா பல ஆண்டுகள் கழித்து நடக்கிறதுன்றதுனால ஒவ்வொன்றையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்து பார்த்து செய்யறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இது. லைட்டா தசை மாறினாலும் பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
எதுவுமே நடக்காது. ரொம்ப ரொம்ப பாதுகாப்போட, ரொம்ப துல்லியமா, ரொம்ப கூர்மையோட நடக்கும்.
அது மட்டும் இல்லாம அண்- அண்மையில நீங்களே கூட ஒரு எஃபில ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்கன்னா, அது வந்து வன்னியர் சங்க மாநாட்டுக்காக வந்த அந்த ஒ- ஒ- பலகை, செவுத்து பலகை எழுதுனது வந்து சில அரசியல்வாதிகள்லாம் வந்து இது பண்றாங்க, நிறைய வந்து இது தடுக்கிறாங்க, ஏதோ வந்து நியூஸ் தான் வருது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அது பல இடங்கள்ல இப்ப இங்க நேத்தி கூட நமக்கு ஒருத்தவங்க போன் போட்டு சொன்னாங்க, புவனகிரி பக்கத்துல ஒரு ஏரியாவுல வந்து விசிகா காரங்க வந்து சுவர் விளம்பரம் எழுத விட மாட்டேங்கிறாங்க, எழுதுனா வந்து அழிச்சிடுறாங்க, இல்லைன்னா பேனர் போட்டு கொட்டிடுறாங்க அப்படின்னு. இதுதான் இந்த மாதிரியான விடயங்கள் செய்யக்கூடாது. இப்போ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கும்பகோணம் மாநாட்டுல விசிகாவினுடைய கொடிகம்பத்தை பசங்க வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் உடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வருத்தம் தெரிவிச்சாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு இயக்கத்தை வந்து நான் அந்த ஒரு இயக்கம் மாநாடு நடத்துதுன்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு கொச்சைத்தனமான செயல்களை செய்யக்கூடாது. அவங்க வந்து மாநாட்டினுடைய திசையை திருப்பிடலாம் அப்படி இப்படிலாம் நிறைய யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காது. நல்லா நடக்கும், சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா. மிக விரைவில் இந்த மாநாட்டில் உங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்னா. நன்றிண்ணா.
Bye bye.